ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். இந்த காலை வேளையிலே கூட உங்களோடு கூட பேசுவதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். அவருக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாயிருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை பண்படுத்தி பாதுகாத்து பராமரித்து நமக்கு உதவியாக இருக்கிறார். இந்த காலத்தில் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக, அதாவது கிறிஸ்து தேவன் இல்லை என்றும், இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் என்றும், இயேசு கிறிஸ்து மூன்றில் ஒரு பங்கு என்றும், இல்லையென்றால் 303 தேவர்கள் ஒரு தேவனாய் இருக்கிறார் என்றும், இப்படி பலவிதமான கள்ள உபதேசங்கள் சபைகளுக்குள்ளாக கர்த்தரால் அறிந்து கொண்டு இருக்கிற மக்களுக்குள்ளாக பரவி இருக்கிறது உண்டு. எனவே அதற்கு முன்பதாக ரெண்டு வசனத்தை வாசித்து தொடர்ந்து இந்த சத்தியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆமென். எல்லாம் சேர்ந்து இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியுதுங்களா? எனவே சேர்ந்து நம்ம வாசிக்கலாம். எரேமியா 6வது அதிகாரம் 16வது வசனத்தில் எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாங்களா? வழிகளில் நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:22 வாசிக்கும் போது எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். ஆமென். நாம் கற்றுக்கொள்ளுகிறது எல்லாவற்றையும் நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் உயிர்ப்பிக்கிற அளவுக்கு எந்தெந்த வார்த்தைகள் இருக்கிறதோ அதை கெட்டியாக பிடித்து கொள்ளணும். ஆமென் சொல்வோமா? எனவே எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து சிறப்பானதை பிடித்து கொள்ளுங்கள். வேதம் ஒவ்வொரு மனுஷனும் தேற்றக்கூடிய. ஆமென். வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து சில காரியங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக நம்ம இயேசு கிறிஸ்து யார்? இயேசு கிறிஸ்து மதிப்பு குறைந்த தேவனா? இயேசு கிறிஸ்து தேவனா? இல்லையென்றால் இயேசு கிறிஸ்து வெறும் மனிதரா? இயேசு கிறிஸ்து ஆண்டவரா அல்லது கர்த்தரா அல்லது தேவனா? அல்லது இயேசு கிறிஸ்துவே தேவனா? இல்லையென்றால் இயேசு கிறிஸ்து மிகாவேல் போல ஒரு தூதரா? நமது பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஆமென். எனவே வேதாகமத்தில் என்ன பதில் இருக்கிறதை நம்ம ஜஸ்ட் பார்க்க இருக்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்து யார் என்பதை, ஏன் இயேசு கிறிஸ்து அப்படின்னா அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இல்லாமல் ஒருவனும் பரலோகத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. அவர்தான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனாக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு என்னென்ன பெயர்கள் உண்டு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ நாம் என்னுடைய பெயர் தமிழில் தேவராஜ் அப்படின்னா இங்கிலீஷில் காட் கிங். ஒவ்வொரு லாங்குவேஜ் போனால் என் பேர் மாற்றி எழுத முடியுமா? முடியாது இல்லைங்களா? இங்கிலீஷில் எழுதும் போது அதான் எழுத போகிறோம், கன்னடாவில் எழுதும் போது அதான் எழுத போகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துக்கு மட்டும் ஏன் மாற்று பெயர்கள் உண்டு? இங்கே அராமிக் மொழியில் யெஷுவா அமஷியாஸ் என்றதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துக்கு நேமுக்கு.
சாரி, அதாவது பேர் எபிரேயத்துக்கு. அராமைக் பார்த்தீங்கன்னா யெஷுவா மஷிகா என்ற வார்த்தையும், கிரேக் பார்த்தீங்கன்னா ஈஷோ கிறிஸ்தோ என்ற வார்த்தையும், ஆங்கிலத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ற வார்த்தையும், தமிழில் இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்படி என்றால் இயேசுக்கு மட்டும் ஏன் ஒவ்வொரு மொழியிலும் வேறு வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்போ இயேசு என்றால் என்ன அர்த்தம்? இங்கே வாசிக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் வாசிக்கலாம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இங்கே இயேசுக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுகிறது? இம்மானுவேல். ஆனால் இம்மானுவேல் என்று பெயர் வைத்துவிட்டு ஏன் யாரும் இம்மானுவேல் என்ற பெயரில் அவரை கூப்பிடவில்லை? இந்த பெயர் ஏனென்றால் தனிப்பட்ட முறையில் அழைக்கப்படுவதற்காக கொடுக்கப்பட்டதான ஒரு பெயர் இம்மானு ஹேல். இம்மானு என்றால் என்னுடன் என்று அர்த்தம், ஹேல் என்றால் யெகோவா. எனவே இம்மானுவேல் என்றால் கர்த்தர் என்னுடன் என்று அர்த்தம். ஆமென். அப்ப மரியாளாகிய அந்த பெண் தனிப்பட்ட முறையிலே அழைப்பதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இம்மானுவேல். ஆனால் நாமெல்லாம் பயன்படுத்தக்கூடியது இயேசு கிறிஸ்து. அப்ப என்னென்ன நம்மளாம் கூப்பிடுறோம்லோ அவர் அவர் விதமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமென் சொல்வோமா? அப்ப இம்மானுவேல் என்று ஆண்டவர் பெயர் சொல்லி, அதாவது பெயர் கொடுத்த பிற்பாடு கூட அந்த பெயரை பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் அது மரியாளுக்கு மாத்திரம் தனிப்பட்ட முறையில் கொடுத்தது ஆகும்.